வணக்கம். நம்முடைய ரோட்டரி சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கும் தொடர்ந்து வந்து அந்த மக்களுக்காக வெள்ள நிவாரணப் பொருட்களை கொடுக்கறதுக்காக ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி வெஸ்ட் சார்பாக இது குறித்து நம்மளுடைய சென்ட்ரல் செக்ரட்டரிட்ட வந்து ஆறுமுக பெருமாள் சார் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Good morning. கடந்த ஒரு வார காலமாக நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்து இதுவரை 150 வருஷம் சரித்திரத்தில் இல்லாத மழை பெய்ததுனால நிறைய இடங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திருநெல்வேலியில் முதல் டைமாக. அது நம்மளுடைய இந்த வருஷத்துடைய நம்மளுடைய கவர்னர் வந்து அதில் ரொம்ப ஈடுபாடோடு இறங்கி முழு மூச்சோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கடந்த ஃபஸ்ட்டு 2 நாட்கள் வந்து நாங்கள் வந்து அந்த ரெஸ்கியூ டீமை வச்சு அவங்கள அவ்வளோ வரையும் வெளியே கொண்டு வந்தோம். இப்போ வந்து அவங்க அவ்வளோ பேருக்கும் நிவாரணத்துக்காக அந்த பொருள்கள் கொடுக்குறோம். அரிசி, பருப்பு, நைட்டி, லுங்கி, அப்புறம் நம்மளுடைய பாய், நாப்கின்ஸு லேடிஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்குறோம். இது இன்றைக்கி வந்து 4வது நாளாக இன்றைக்கி ஒரு லோடு போகுது. இது வந்து எங்களுடைய ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி வெஸ்ட்டு அவங்க சார்பாக இன்றைக்கி வந்து நம்மளுடைய சீவலப்பேரி ஊருக்குள்ள அந்த ஸ்கூலு ரொம்ப பாதிச்சிருக்கு. எல்லாரையுமே வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்கூலில் தங்க வைப்பாங்க. வெளியே பிரச்சனை. இப்போ அந்த ஸ்கூலே முங்கி இருக்குது. அதனால் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட புக்ஸு எல்லாமே போயிடுச்சு. இப்போ அந்த ஸ்கூலில் போய் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறதுக்காக நாங்கள் அங்கே போயிட்டுருக்குறோம். அது பக்கத்தில் சந்தைப்பேட்டை, இந்த மாதிரி அங்கே சீவலப்பேரி பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடங்கள். ரெண்டாவது வெள்ளக்கோயில் ரொம்ப பாதிச்சிருக்கு. அந்த வெள்ளக்கோயிலுக்கும் நாங்கள் வந்து 2 ட்ரக்கு போக போகுது. இன்றைக்கி பணி நாங்கள் காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு ட்ரக்காக வர வர நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எகெயின் ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஒரு ட்ரக் போக போகுது, தூத்துக்குடிக்கு ஒன்று போகுது, ஏரலுக்கு, இதுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் அனுப்பிகிட்ருக்குறோம். கவர்னரோட கூட சேர்ந்து நாங்களும் சேர்ந்து அதில் பணியில் இருக்கிறோம். எங்கள் கூட சேர்ந்து இங்குள்ள ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி ஸ்டார்ஸு, திருநெல்வேலி அபீரா, இவங்க கிளப்ஸ் எல்லாமே வந்து முழு மூச்சோடு இறங்கி வேலை பார்த்துட்ருக்கோம். இவங்க எல்லாருக்கும் வந்து எங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு வெளியூர்களிருந்து குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல் இதில் இருந்துலாம் நிறைய ஹெல்ப் நாங்கள் கேட்காமலே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கவர்னர் கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுல எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சதில் கவர்னருக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். கவர்னர் முத்தையா பிள்ளை அவர்கள் இதில் முழு மூச்சாக இறங்கி அந்த வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. எங்கள் கூட இருக்கக்கூடிய பப்ளிக் இமேஜ் ராமலிங்கம் அண்ட் பானுமதி இவங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவிரா கிளப்லேருந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறதை விட அவங்க எம்ப்ளாயிஸுமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறோம். நன்றி.
ஓகே தான். இன்றைக்கி வந்து இந்த நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஏற்பாடுகளை வந்து பண்ணியிருக்கிறாங்க. எந்த பகுதி மக்களுக்கு அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சீவலப்பேரி பக்கத்தில் உள்ள அந்த பள்ளிகள் எல்லாமே தண்ணியில் மூழ்குச்சேங்கிறதுனால அதனுடைய ஸ்டூடெண்ட்ஸோட வீடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து முழு மூச்சாக நம்மளுடைய ரோட்டரி வந்து இறங்கியிருக்காங்க. தொடர்ந்து நம்மளுடைய ரோட்டரி வந்து அடுத்தடுத்த செயல்களில் வந்து இறங்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.